கந்தளாய் மதுரசான் நகரில் அமைந்துள்ள அன்னூர் பொது மைதானமானது உரிய பராமரிப்பின்மையாலும் வடிகால்களின் சீரழிவாலும் அழிவின் விளிம்பில் இருப்பதாக அப்பகுதி மக்கள் பெரும் கவலை தெரிவித்துள்ளனர். மழைக்காலங்களில் வடிகால்கள் வழியாக வரும் நீர் தீவிரத்தினால் மைதானத்தின் ஒரு பகுதி இடிந்து போகும் அபாயத்தில் இருப்பதாக மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர்.
அன்னூர் பொது விளையாட்டு மைதானம். இந்த அன்னூர் பொது விளையாட்டு மைதானமானது சுமாராக ஏழாயிரம் குடும்பங்களை கொண்ட இந்த அன்னூர் பொது விளையாட்டு மைதானம் மிகவும் ஒரு மோசமான நிலையில் தற்பொழுது காணப்படுகின்றது. அதாவது இருபத்தைந்து வருட காலமாக எந்த ஒரு சீரமைப்பும் புனர் நிர்மாணமும் செய்யப்படாத ஒரு பிரதேசமாக, ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதியாக எங்களுடைய இந்த அன்னூர் பொது விளையாட்டு மைதானம் காணப்படுது. கடந்த அரசாங்கமும் சரி, இந்த அரசாங்கமும் சரி, இந்த எமது அன்னூர் பொது விளையாட்டை மைதானத்தை வந்து எந்த ஒரு அதிகாரியும் வந்து பார்க்க பார்த்து அதனுடைய நிவர்த்தி செய்ய செய்யாமல் இருக்கின்றார்கள்.
குறிப்பாக மைதானத்திற்கு அருகிலுள்ள வடிகான் முன்னர் சாதாரண அகலத்திலேயே இருந்ததாகவும் தற்போது மண்ணரிப்பின் காரணமாக பதினைந்து அடி அகலத்திற்கு விரிவடைந்துள்ளதாகவும் இதுவே மைதானம் அழிந்து போவதற்கான பிரதான காரணமாக அமையும் என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மதுரசான் நகர் கிராமத்தில் சுமார் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட தமிழ் பேசும் மக்கள் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு ஒரே ஒரு பொது இடமாக இந்த அன்னூர் மைதானமே உள்ளது. தற்போது மைதானம் இடிந்து போகும் நிலையில் இருப்பதால் பொது நிகழ்ச்சிகள் மற்றும் இளைஞர்களின் விளையாட்டு தேவைகளுக்கான இடம் இல்லாமல் போகும் சூழல் உருவாகியுள்ளது. கடந்த இருபத்தைந்து வருடங்களாக இந்த மைதானத்திற்கு எந்தவிதமான அபிவிருத்தி பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர்.
நீண்ட காலங்கள் மழைக்காலமாக காண காணப்படுகின்றது. இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற இந்த பொது மைதானத்துடைய வடிகால் பிரச்சனையாக நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சுமார் இருபது வருடங்களுக்கு மேலாக இந்த வடிகான் பிரச்சனை காணப்படுகின்றது. இந்த பேராறு பிரதேசத்திலே ஏழாயிரம் குடும்பங்களை கொண்ட ஒரு பேராறு பிரதேசமாக காணப்படுகின்றது. இந்த பேராறு பிரதேசத்தில் ஒரே ஒரு பொது மைதானம் தான் காணப்படுகின்றது. நீங்கள் இப்போது இங்கே பார் பார்க்க முடியும். இந்த வடிகால் சுமார் மூன்று அடிகள் அகலமாக இருந்த இந்த வடிகானானது தற்பொழுது மழைக்காலத்தின் காரணமாக அந்த நீரோட்டங்களின் காரணமாக அரிப்பெடுத்து சுமார் பதினைந்து அடி இருபது அடி கிட்டத்தட்ட இருக்கின்றது இந்த மைதானத்துடைய வடிகான். இது இந்த மைதானத்தை இவ்வாறாக விடுகின்ற பொழுது நிச்சயமாக எதிர்காலங்களிலே மீண்டும் இதனுடைய அரிப்பெடுத்து மைதானத்துடைய அகலம் குறைவடையக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. தற்பொழுது இதற்கான விட இது சம்பந்தமான விடயங்கள் நாங்கள் கந்தளாய் பிரதேச சபைக்கு பல முறைகள் நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். இதுவரையில் எந்த விதமான ஒரு முன்னெடுப்புகளும் எங்களுக்கு செய்து தரவில்லை.
இந்த கந்தளாய் பிரதேசத்தை பொறுத்த மட்டும் பேராறு பிரதேசத்திலே மாத்திரம் சுமார் பதின் பனிரெண்டுக்கு மேற்பட்ட விளையாட்டு கழகங்கள் காணப்படுகின்றது. இந்த பிரதேசத்தில் நிறைய இளைஞர்கள் தற்பொழுது இருக்கின்றார்கள். இவர்களை ஒரு வழிப்படுத்துவதற்காக, அவர்களுடைய செயற்பாட்டை மேம்படுத்துவதற்காக நாம் தொடர்ந்து இந்த மைதானத்தை பாவி பாவிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றோம். பல முறைகள் நாங்கள் இந்த ஊடகங்களினூடாகவும் எங்களுடைய ஆதங்கங்களை தெரிவித்திருக்கின்றோம். இருந்த போதிலும் இதுவரையில எந்த விதமான முன்னெடுப்புகளும் செய்யப்படவில்லை. ஆகவே.
கடந்த கால அரசாங்கத்திலும் சரி, இந்த அரசாங்கத்திலும் சரி, இதுவரைக்கும் இந்த மைதானத்தை பாதுகாக்க எந்த ஒரு முயற்சியும் செய்யவில்லை. இதனால் மைதானம் வரும் காலங்களில் முற்றிலுமாக அழிந்து போகும் நிலை உள்ளது என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அன்னூர் பொது மைதானத்தை அழிவிலிருந்து காப்பாற்றவும் அதனை சுற்றியுள்ள வடிகானை சீரமைக்கவும் நிரந்தர அபிவிருத்தி நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்க்குமாறு மதுரசா நகர் மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
வாங்களேன், எங்க இருக்கீங்க?